ரெண்டு மூணு தடவைக்கு மேல வாயால வயிற்றால வெளியில போயிட்டே இருந்தாலே நம்ம உடம்பால மட்டும் இல்ல மனசாலையும் சோர்ந்து போயிடுவோம். சாதாரண வாந்தி பேதிய உடனடியா கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு கை வைத்தியத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த அதீத ஆற்றலுடைய அந்த மாய இலை நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய புதினா இலை தான். புதினா கஷாயம் எப்படி செய்யறதுன்னு இப்ப பார்க்கலாம். மருந்து தெளிக்காம இயற்கையான முறையில வளர்த்த புதினாவை பார்த்து வாங்கிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் புதினா தண்டுகளை வீட்லயே ஒரு தொட்டிலையோ நிலத்திலையோ ஊன்றி வச்சு வளர்த்தோம்னா அவசர தேவைக்கு பயன்படும். பத்து புதினா இலைகள் எடுத்துக்கலாம். தூசி மண்ணு போற மாதிரி நல்லா அலசி எடுத்துக்கலாம். ஒரு சட்டி சூடானதும் இந்த இலைகளை போட்டு ஒரு பத்து வினாடிகள் லேசா இளஞ்சூட்ல வதக்கிக்கலாம். இலைகள் லேசா சுருங்குனதும் ஒரு கப் தண்ணியும் அஞ்சாறு பனங்கள் கண்டும் போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. பனங்கள் கண்டு இல்லைன்னா வெல்லமும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு கப் தண்ணி அரை கப் தண்ணியா வத்துற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டாச்சு. இப்போ இதை வடிகட்டிடலாம். அந்த இலைகள்ல இருக்க சாரெல்லாம் நல்லா புழிஞ்சு எடுத்துருங்க. அவ்வளவுதான், புதினா கஷாயம் தயார். இளஞ்சூடா குடிச்சுக்கோங்க. நீங்க ஒரு தடவை வாந்தி எடுத்துட்டாலோ இல்ல வயிறு சரியில்லைனாலோ இந்த புதினா கஷாயத்தை உடனே செஞ்சு குடிச்சிருங்க. பெரும்பாலும் ஒரே தடவையே கேட்டுரும். கேக்காட்டினா ஒரு ஆறு மணி நேரம் கழிச்சு இன்னொரு தடவையும் செஞ்சு குடிங்க. அப்பவும் கேட்கலைன்னா கண்டிப்பா ஒரு மருத்துவரை அணுகியே ஆகணும். எட்டு மணி நேரத்துக்கு மேல வாந்தி பேதி நீடிச்சா உடம்புல இருக்க நீர்ச்சத்தெல்லாம் போய் அது உயிருக்கே ஆபத்தாகலாம். உங்களுக்கு ரொம்பவே தீவிரமா கட்டுக்கடங்காம இருந்துச்சுன்னா எட்டு மணி நேரம் வரைக்கும் கூட காத்திருக்காதீங்க. உடனே ஒரு மருத்துவரை அணுகிருங்க. ஒரு வயசு குழந்தையில இருந்து வயசானவங்க வரைக்கும் சாதாரண அஜீரணத்தினால வர வாந்தி பேதிக்கு இந்த புதினா கஷாயம் ரொம்ப நல்லா கேட்கும். நீங்களும் இதே மாதிரி பயன்படுத்தி பார்த்துட்டு உங்களுக்கு சரியாச்சா இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.